பிடி.
ஐயா இந்தா. ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்க இவ்வளவு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கல ஐயா.
இதுல என்ன இருக்கு? இந்த கோயிலே எங்க ஐயா கட்டினது.
ஆ
நாங்க செய்யாம வேற யார் செய்ய போறா? இங்க பார் பிரசிடென்ட், இந்த கோயிலுக்காக என்ன வேணா எழுதி தருவேன், புரியுதா?
ஆ சரிங்க ஐயா,
ஆ, இந்த வருஷம் திருவிழாவை சிறப்பா நடத்தணும்.
கண்டிப்பாங்க ஐயா. அப்ப நாங்க வரட்டுங்களா?
ஆகட்டும், வாங்க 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 வாங்க.
நடங்க. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தாயா.
விழா ஏற்பாடெல்லாம் சிறப்பாக நடக்குதா? நல்லபடியா பார்த்துக்கணும், சரியா பிரசிடென்ட்?
சொல்லுங்க ஐயா.
எல்லா ஏற்பாடுகளையும் நல்லபடியா முடிங்க.
ஆ சரிங்க ஐயா.
கோயில் கூட சிறப்பாக நடக்கணும். குர்ரா, இந்தாங்க நம்ம பங்கு வச்சுக்கங்க.
ஆ ஐயா ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
நம்மளை பொறுத்த வரைக்கும் கோயில் கூட சிறப்பாக நடக்கணும். சரி, அப்போ நான் வரட்டுங்களா?
சரிங்க ஐயா, நல்லது ஐயா.
வரேன்.
ஆ சரிங்க, கொடுத்துட்றேன்.
வணக்கம்மா.
ஏப்பா ஐயாட்ட பணம் கேட்டிருந்தேளா?
ஆமாம்மா, ரொம்ப நன்றிம்மா.
இந்தாங்க கொடுக்க சொன்னாங்க. ஏலா கடை வீதிக்கு போயிட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா உனக்கு?
இல்லம்மா.
போ வரசா, சீக்கிரம் போய் வேலையை பாரு.
சரிங்கம்மா.
ஹலோ
சரவணா.
அம்மா, தூக்கம் வருதும்மா, தூங்க விடுங்கம்மா,
ஏல, இன்னும் நீ உறங்கிட்டு இருக்கியா? ஏல, இங்க மணி ஆறுன்னா அங்க ஒன்பது இருக்கும்ல, இன்னும் என்னல உறக்கம்? எந்திரா.
கொஞ்சம் வேலைம்மா.
தம்பி, நம்ம ஊர்ல திருவிழா நடக்க போகுதுடா, நீ சீக்கிரம் உடனே கிளம்பி இங்க வா.
ம், சூப்பர்.
Saru, good morning. யார் போன்ல? யாரு?
அம்மா
ம்
அம்மா, எத்தனை தடவைமா சொல்றது நான் வரலன்னு?
ஏல தம்பி, நம்ம ஊர்ல இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு கோவில் கொடை நடக்குதுல, உங்க தாத்தா கட்டின கோவில்ல எல்லா சொந்தக்காரங்களும் வராங்க. நீ வரலைன்னா எப்படில?
அம்மா, எனக்கு வர்றதுக்கு இஷ்டம் இல்லைம்மா.
ஏல, அப்படி சொல்லக்கூடாதுல. ஏதோ நல்லது நடந்து உங்க அப்பாவும் மாமாவும் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒண்ணு சேர போறால. நீ இந்த நேரம் இங்க இல்லைன்னா எப்படிடா?
அம்மா, நான் அவங்க ரெண்டு பேர் கையும் பிடிச்சி சேர்த்து வைக்கணுமா?
ஏல தம்பி, நான் சொல்லுறேன்ல, கிளம்பி வால.
அப்போ மவன் நான் சொல்றேன், கிளம்பி வர முடியாது.
இல்ல தம்பி, என்னாச்சு?
ஏய், அம்மா கேட்குறாங்க, நீ போ. அம்மா, இல்லைம்மா, நான் இங்கே தெரியாம இடிச்சுக்கிட்டேன்.
இடிச்சுக்கிட்டியா? என்னல இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கிற, பாத்துருக்க வேணாமா? நல்லா தேய்ச்சி விட்டுக்க.
ஆ சரி சரி. ம்
இல்ல இங்க பாரு, உன் அப்பாவை விடு, உன் மாமாவையும் விடு, அட கோவில் கொடையும் விடு. உன் அம்மா நான் இருக்கேன்ல, எனக்கு உன்னைய பாக்கணும்னு தோணும்ல. மனசு கிடந்து தவிக்குதுடா, சீக்கிரம் கிளம்பி வால. டேய், என்னல அமைதியா இருக்க?
அம்மா, அதெல்லாம் எனக்கு தோணலைம்மா. சரி, ஒன்று பண்ணுறியா? நீ பேசாம சிங்கப்பூர் வந்துடுறியா?
ம் ஏல, நான் வருவேன்ல, ஆனா நம்ம சொந்தக்காரவெல்லாம் உன்னைய பாக்கணும்னு தவிக்கிறாங்கல்ல. நீங்க வந்தா தானே உன்னைய அவங்க பாப்பாங்க. ஒரு கல்யாண காட்சியும் நடக்கும்ல.
கல்யாணமா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம்.
ஏல அங்க எவ்வளாச்சும் புடிச்சிருக்கியோ?
ஆ
ஏல, என்ன சத்தத்தையே காணோம்?
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அம்மாவை உனக்கு பாக்கணும்னு தோணுதோ இல்லையோ, ஆனா இந்த அம்மாவுக்கு உன்னைய பாக்கணும்னு மனசு கிடந்து தவிக்குதுல. நீ கிளம்பி வால.
சரிம்மா, வரேன்.
சந்தோஷம் தம்பி, ரொம்ப சந்தோஷம். நீ புறப்பட்ட உடனே அம்மாவுக்கு போன போடல, வச்சிரட்டுமா?
சரிம்மா, சரி நான் வைக்கிறேன்.
ம்.
ஏ தமிழு, எல்லாரும் வெரசா வேலையை பாருங்க, தம்பி வாரம்னு சொல்லிட்டான்.
ம், அப்புறம் அம்மா என்ன சொல்றாங்க?
ம், ஊர் கிளம்பி வர சொல்கிறாங்க. ஊரில் எது திருவிழாவா?
போணுமா?
நீயே சொல்லு, நான் போகணுமா வேணாமா?
ஓகே, போயிட்டு வா.
ஒரு வாரம் ஆகும், பரவாயில்லையா?
ஒரு மாசம் ஆனாலும் பரவாயில்ல, ஊருக்கு போயிட்டு பொறுமையா எல்லாரையும் பார்த்துட்டு வா.
ஆனால் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேனே.
பரவாயில்ல, நானும் உன்னை மிஸ் பண்ணுவேன். அதுக்காக அம்மா அப்பாவை மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. வா வா வா, எழுந்துரு, சீக்கிரம் கெட் ரெடி, கிளம்பு.
ம்.
ஜல்தி ஜல்தி கேர்ள்ஸ். மஞ்சு, பிரியோட காஸ்டியூம்லாம் ரெடியா இருக்கா? சீக்கிரம் ரெடி பண்ணுங்க.
ஆ ரெடி மேடம்.
மாயா, யாமினிக்கு மேக்கப் போடணும்னா டூ ஹவர்ஸ் ஆகுமே. ஏய் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமா.
ஹே,
ஆஷாமா, என்னம்மா நீங்க சீக்கிரம் வாங்க.
எல்லாம் முடிஞ்சிச்சு மேம்.
Priya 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 வா வா.
Hey darling,
Hi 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 hi. ஆஷாமா quick,
ஏன் ஏதோ
டென்ஷனா
time ஆயிடுச்சு.
ஆரம்பிச்சிடுறேன்.
இருக்கியா?
இந்தா.
இவனை ரொம்ப அவசியமா இன்டர்வியூ எடுக்கணுமா? யார் இந்த கெஸ்டெல்லாம் செலக்ட் பண்றது?
ஏய், சென்சிட்டிவான இஷ்யூ. இவன் தான் அதுல முக்கியமான ஆளு. டிஆர்பிடி, you know why?
ஆனா நீங்க எழுதி கொடுக்கறதெல்லாம் என்னால கேட்க முடியாது. எனக்கு என்ன தோணுதோ அதான் கேட்பேன். ஜான் கிட்ட சொல்லிடு.
Excuse me.
Ji
Priya, Sarees ready. It's getting late. Can you make it fast?
Meera, அப்படிலாம் வர முடியாது. யோ, அறிவில்ல? ரெடி ஆனும்ல?
Kya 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 polo?
कुछ नहीं बोलो, कुछ नहीं.
कुछ नहीं?
She is coming, she is coming. Just five minutes, she will be back.
Okay okay.
Just five minutes, five minutes, five minutes. Priya, என்னடி பண்ற? அவனுக்கு தமிழ் தெரியாதுன்னு தானே இப்படி பேசுற? உன் மூஞ்ச வச்சே நீ நல்லா பேசுறியா இல்ல திட்டுறியான்னு அவன் கண்டுபிடிச்சிருவான். அப்படி அவன் கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவ?
கண்ணு புடிக்கணும் தான் பேசுறேன்.
மா, இவன் கிட்ட பேசுற மாதிரியே கெஸ்ட் கிட்ட பேசிடாதம்மா.
நல்லா பேர் வச்சிருக்கீங்கடி கெஸ்ட்னு. வஸ்ட் அவன். எதுக்கும் செட்டு பின்னாடி கதவை திறந்தே வச்சுக்க சொல்லுங்க. பதில் சொல்ல முடியாம ஓடினாலும் ஓடிடுவான்.
அம்மா தாயே, தயவு செஞ்சு அப்படி மட்டும் பண்ணி தொலைச்சிடாத. அப்புறம் நான் பண்ற லாஸ்ட் ஷோ இதுவா தான் இருக்கும். ஐயோ பாஸ் பாஸ் பாஸ், ஒரு நிமிஷம். Hello boss. Yes boss. ஆ okay pass, நான் வந்துடுறேன். Yes sir, yes sir, yes sir, yes sir. I'm on the way sir. I'm coming, I'm coming. Okay sir, okay sir.
Welcome to the show Truth and Dare. Today we have Chowkidar Surya Patel. Vanakkam sir.
Good morning.
ஆண்டவா,
Do you really think it's a good morning? I think it's not sir. உங்க பார்ட்டியில இருக்க ஒருத்தன் ஒரு அண்டர் ஏஜ் பொண்ணை ரேப் பண்ணி கொன்னிருக்கான். ஆனா நீங்க ஏன் அவனை சட்டத்துல இருந்து காப்பாத்தணும்னு நினைக்கிறீங்க?
இது இப்போ என்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இல்லை.
உங்ககிட்ட கேட்க கூடாதுன்னா யார்கிட்ட கேட்கணும்னு சொன்னீங்கன்னா நான் போய் கேட்பேன்.
This is not the way to take the interview. ஒரு எம்பி கிட்ட எப்படி கேள்வி கேட்கணும்னு உங்ககிட்ட பேசிக் நாலேஜ் கூட இல்லை.
ம் ஆஸ் you say, அந்த பேசிக் நாலேஜ் இல்லாத நானு உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாமா?
Go ahead.
நீங்க இன்னும் ஏன் அந்த ரேப் பண்ணவனை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணலன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த கேஸ் கோர்ட்டில் இருக்கு. அதை பற்றி இங்கே எதுவும் பேச முடியாது.
ஏன் கோர்ட்ல இருக்கு?
ஏன்னா அவங்க தான் ரேப் பண்ணாங்கட்டு எதுவும் ஆதாரம் இல்லை.
ரேப் பண்ணப்பட்ட பொண்ணை விட பெரிய ஆதாரம் ஏதாவது தேவைப்படுதா sir?
This is not going in the right way.
Cool cool. Last question, நம்ம நாட்டில் இவ்வளோ ரேப் நடக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்?
அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம நாட்டோட கலாச்சாரம் ரொம்ப கெட்டு போயிருக்கு. வளர்ச்சிங்கிற பேரில் இன்னைக்கு இருக்கிற எல்லா இளைஞர்களும் ஒரு வெஸ்டர்னைஸ் லைஃபுக்கு அடிமை ஆயிட்டாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் லாங்குவேஜ், பேசுகிற மொழி, சாப்பிட்ற சாப்பாடு, போட்டுக்கிற துணின்னு எல்லாம் மாறிடுச்சு. நம்ம நாட்டு பெண்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே பாதி கிரைம் குறைஞ்சிடும். இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிற பொண்ணுங்கள்லேருந்து உங்களை மாதிரி வேலைக்கு போகிற பொண்ணுங்க வரைக்கும் பாருங்க எப்படி ட்ரெஸ் பண்ணுறீங்கன்னு.
சார், உங்க பொண்ணு சோஷியல் மீடியாவில் எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறாங்கன்னு நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்கள் மட்டும்தான் பார்க்கலன்னு நினைக்கிறேன். வேணும்னா லைவாக ப்ளே பண்ணி பார்க்கலாமா?
You have crossed your limits. I am not interested in this interview any more.
The doors are open, sir.
Wow, very well done Priya.
Thank you.
நீ பாட்டுக்கு அந்த ஆள் கிட்ட என்னென்னமோ பேசுற. அந்த ஆள் ரூலிங் பார்ட்டி எம்பி தெரியும்ல?
எவனை வேணா இருந்துட்டு போட்டோம், who cares?
நாளைக்கே அவனோட ஆளுங்களை அனுப்பி உன்னை தூக்கிட்டு போனா என்ன பண்ணுவ?
ஓ ஐயோ பிரியா,
ம்,
ஹே பிரியா,
வெளியில யாரோ மூணு குண்டாஸ் வந்திருக்காங்கடி. ஐயோ, என்ன பண்றது பிரியா?
வா போய் பார்க்கலாம். யோ, நீங்க எங்க இங்க எதுக்கு இப்போ தென்காசிலேருந்து டெல்லி வரைக்கும் வந்திருக்கீங்க?
உங்களை கூட்டிட்டு போகதா ஐயா எங்களை அனுப்பி வச்சாரு.
என்ன உளறீங்க? என்ன கூட்டு போறதுக்கு உங்க மூணு பேருக்கும் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு அனுப்பிச்சாரா?
ஃப்ளைட் என்னம்மா ஃப்ளைட்டு? கப்பல் மாதிரி நம்ம கருப்பு சும்மா இருக்கு, அப்புறம் எதுக்குமா ஃப்ளைட்டு?
நீங்களா கிறுக்குங்களா? அங்க இருந்து டெல்லி வரைக்கும் கார்லயே வந்தீங்களா?
இது என்னம்மா பிரமாதம்? உங்களை பத்திரமா ஃப்ளைட் ஏத்திட்டு பாகிஸ்தான் வரைக்கும் போயிட்டு வரலான்னு இருக்கோம்.
ம்,
ஹே, யாரடி இவங்கெல்லாம்?
என்ன இப்படி கேட்டீங்க? நாங்க தான் வீரபாண்டியனுக்கு எல்லாமே.
யாரு வீரபாண்டி?
தம்பி, வீரபாண்டி ஐயா யாருன்னு தெரியாதா?
யோ, நான் பொண்ணுயா?
ஏன் பொண்ணா இருந்தா வீரபாண்டி ஐயாவை தெரியாதா?
ஹே, யார் இவங்க? I will call the police.
சும்மா ரெடி, நீ வேற. இவங்களாம் என் ஊர்க்காரங்க, கோயில் திருவிழாக்காக என்னை கூட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. கிளம்புங்க நீங்களா ஃபர்ஸ்ட், எனக்கு வேலை இருக்கு, நான் நைட்டு கிளம்பி வரேன்.
ஐயா உங்களை வண்டி ஏற்றி விட்டுட்டு தான் எங்களை கிளம்பவே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சாயந்தரம் உங்களுக்கு ஃப்ளைட் இருக்குது, கையோட டிக்கெட்டும் கொடுத்துட்ருக்காரு.
மீரா, நான் இங்கிருந்து கிளம்பலன்னு வச்சுக்கயேன், இவங்க மூணு பேரும் இங்கேயே படுத்துருவாங்க. நான் போயிட்டு ஒரு நாலு நாள்ல வந்துடுறேன்.
ஆமாண்டி, நீ வேற இங்க பிரச்சனை பண்ணி வச்சிருக்க.
Priya, you done a big mistake. You have to face the prosecution.
டேய், எங்க அம்மா முன்னாடியே கை நீட்டி பேசுறியா?
வேணா வேணா, please sir, sorry sir, sorry sir, sorry. ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க? தயவு செஞ்சு நீ ஊருக்கே போடி.
போனா திரும்பி வர நாலு நாள் ஆகும், பரவாயில்லையா?
நாலு நாள் இல்ல நாற்பது நாள் ஆனாலும் இந்த பக்கமே வராத. போ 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 போ.
Okay okay.
யோ, என்னையா பாத்துட்டு இருக்கீங்க? போங்க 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 போங்கயா போங்கயா, போய் தொலைங்கயா. அப்பா.
என்னத்த கரிசோறு இல்லையா?
டே, என்ன பேசுற? கோவில் கூட முடியிற வரைக்கும் கறி கிடையாது.
ம் ம் என்ன அரிசி பேச்சே காணும்?
ம் ஒன்றும் இல்லை மாமா.
ம்
பா, அவளுக்கு கறிச்சோறு இல்லாம சோறு இறங்க மாட்டேங்குது.
ம்
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
ஏல, எனக்கு என்ன ஆசையா? ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, கொடையை நிறுத்தி கறி எடுத்துருவோம்.
ஏங்க என்ன பேச்சு பேசிட்டு இருக்கிய? இம்புட்டு வருஷம் கழிச்சு கோவில் கூட நடக்குது, இவைகளுக்கு கரிசோறு கேக்குதாக்கும்.
பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கல்ல.
ஆ, ஆசைப்படுவாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் ஆ
அண்ணே, உங்க தங்கச்சி மகன் அழகு இருக்கான்ல, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கானே.
ம் எங்க?
உழவர் சந்தையிலண்ணே.
ஆ, நான் பேசிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் ஊத்தவா?
ம் போதுங்க.
ஏல,
ஆ,
உழவர் சந்தையில் வச்சு என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லை மாமா.
என்னல ஒன்றும் இல்லை. ஒழுங்கா இருக்கிறதுனா இரு, இல்லை வீட்டை விட்டு போயிட்டே இரு. கறிச்சோறு வேணும்னு வக்கடையா கேட்க தெரியுதுல்ல, ஏன் அங்கே போய் பிரச்சனை பண்ணுறதுக்கா? வெளுத்து விட்டுருவேன், வெளுத்து.
டேய் விடுப்பா. டேய் ஒழுங்கா இருப்பேன்னு சொல்லுடா.
இனிமே ஒழுங்கா இருக்க மாமா.
ம்
ஒழுங்கா இருப்பானோ கிழிச்சான். உங்க அம்மா எங்க?
மேலே மச்சல நிக்காக.
ஏண்டா இங்கே எல்லாரும் சாப்பிட்றது உட்காந்துருக்கான், அவன் மச்சியில் என்ன பண்ணுறா?
இல்லைங்க, நாலஞ்சு நாளா ராணி ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல.
நாலஞ்சு நாள் சாப்பிடலன்னு தெரியல, அது முத நாளே சொல்றதுக்கு என்ன?
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ம், வாய் மூடு. அம்மா சாப்பிடாம இருக்கிறா, பிள்ளைக்கு கரிசோறு கேக்குதோ? நல்ல பிள்ளைங்க.
ஏங்க சாப்பிடு.
நீ பேசாத.
என்னங்க
டேய் ஏண்டா அங்கே என்னடா பண்ண?
மாமா? மாமா, இப்ப இது ரொம்ப முக்கியம், சாப்பிடுங்க.
ஆ இது ரொம்ப முக்கியம். டேய் சாப்பிட்றா.
ம்.
அம்மா ராணி, இங்க என்ன நிக்க? சாப்பிடவில்லையா?
இல்ல, பசிக்கல.
ம், சாப்பிடவே இல்லை இந்த அஞ்சு நாளாவே.
அஞ்சு நாள் இல்ல, இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் எனக்கு பசிக்காது போல இருக்கு.
ஏம்மா உடம்பு சோ இல்லையா?
உடம்பெல்லாம் நல்லாதானே இருக்கு, மனசுதான் சரியில்லை.
என்னம்மா என்ன பேசுற?
ஏன் முதல் மரியாதையை விட்டு கொடுத்தியே?
இங்க பாருமா, நமக்கு எதுக்கு இதெல்லாம்? என் பேரை சொல்லிக்கிட்டு ஒவ்வொருத்தரா சாவராமா? அந்த பாவம் எல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகளை தானே துரத்தும்.
ஓ, ஊர்ல இருக்கிறவன் செத்ததே உனக்கு இவ்ளோ கஷ்டமா இருக்கு. நம்ம வீட்ல இருந்த ஒருத்தன் என் புருஷனை சாக கொடுத்து நான் இந்த நிலைமையில நிக்க, நீ இதெல்லாம் மறந்துட்டியோ? என் புருஷன் மேல கத்தி வச்சவன நீ அன்னைக்கே வெட்டி இருந்தானா நான் பெருமைப்பட்டிருப்பேனே. உங்களுக்கு என்ன, எல்லாத்தையும் மறந்துட்டீங்க. என்னால மறக்கவும் முடியாது, அவங்கள மன்னிக்கவும் முடியாது.
என்னத்தா இப்படி பேசுற? இதுல ஒரு நல்லது நட
அண்ணா, நல்லது நடக்கோ நடக்கலையோ, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணவன என் அண்ணன் சும்மா விடமாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இன்னும் இருக்குண்ணே. சும்மா தொட்டவனோட தலையெடுக்கிற வம்சத்துல பிறந்துபுட்டு எதிர்க்க வாழ விடுறது ஒண்ணும் வீரம் இல்லைண்ணே. என் புருஷனை வெட்டின அந்த காளியோட தலை எனக்கு வேணும். அது என் பழைய கணக்கு. எனக்காக அதை செய்வியா? செய்வ, செய்யணும். அது உன் கடமைண்ணே.